அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பெயர் சுகந்தி. எனக்கு தற்போது முப்பத்தி ரெண்டு வயதாகிறது. நான் தேனி மாவட்டம் கம்பம் அருகே உள்ள குள்ளப்ப கவுண்டன்பட்டியில் வசித்து வருகிறேன். என் கணவனுடைய பெயர் சாமி. அவருக்கு முப்பத்தி ஆறு வயது ஆகிறது. தற்போது என் கணவன் கிராமச்சாவடி தெருவில் விளையாட்டு ஆடை விற்பனை செய்யும் கடை ஒன்றையும் நடத்தி வருகிறார். கூடுதலாக எங்களுடைய கடையில் நாங்கள் மொபைல் ரீசார்ஜும் செய்து வருகிறோம். நாங்கள் இருவரும் பதினான்கு ஆண்டுகளுக்கு முன்பு காதலித்து திருமணமும் செய்து கொண்டோம். தற்போது எங்களுக்கு சஞ்சய் என்ற பதிமூணு வயதில் மகனும் இருக்கிறான். கடந்த பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்பு நானும் என் கணவனும் திருப்பூர் இருக்கக்கூடிய ஒரு பனியன் கம்பெனியில் ஒன்றாக வேலை செய்தோம். அப்போதுதான் எங்களுக்குள் பழக்கம் ஏற்பட்டது. அந்த பழக்கமே எங்களுக்குள் காதலாக மாறியது. அதன் பிறகு நாங்கள் இருவரும் திருமணம் செய்து கொண்டோம். திருமணத்துக்கு பிறகு அந்த வேலையை விட்டுவிட்டு சொந்தமாகவே தொழில் செய்யலாம் என எண்ணிய என் கணவன் என்னை அவருடைய சொந்த ஊருக்கு அழைத்து வந்துவிட்டார். அதன் பிறகுதான் நாங்கள் கிராமச்சாவடி தெருவில் விளையாட்டு ஆடை விற்பனை செய்யும் ஒரு கடையை நடத்தினோம். எனக்கும் பனியன் கம்பெனியில் வேலை செய்த அனுபவம் இருந்ததால் நானும் அடிக்கடி என்னுடைய கணவனின் கடைக்கு சென்று அவருக்கு உதவியாக ஆடைகளை தை தைத்தும் கொடுப்பேன். மதிய நேரத்தில் நான் கடைக்கு செல்வேன். அந்த நேரத்தில் என் கணவன் ரெஸ்ட் எடுப்பதற்காக வீட்டுக்கு வந்து விடுவார். இப்படியே எங்களுடைய வாழ்க்கையும் ரொம்ப சந்தோஷமாக போய்கொண்டிருந்தது. அன்று ஒரு நாள் நான் என் கடையில் என் கணவனுக்கு உதவிக்காக நான் ஆடைகளை தைத்து கொண்டிருந்தேன். அந்த சமயத்தில்தான் எங்கள் பகுதியை சேர்ந்த காவலரான சுதாகர், அவர் தற்போது ஏட்டுவாக பணிபுரிந்து வருகிறார். அவருக்கு முப்பத்தி ஒன்பது வயதாகிறது. அவர் ரீசார்ஜ் செய்வதற்காக என்னுடைய கடைக்கு வந்தார். அந்த சமயத்தில் அவருடைய நண்பருக்கு நம்பருக்கு நானும் ரீசார்ஜ் செய்தேன். ஆனால் டவர் பிரச்சனையின் காரணமாக அவருடைய அவருடைய நம்பருக்கு ரீசார்ஜ் ஆகவில்லை. ஆனால் அவரோ அந்த என்னிடம் பணத்தை கொடுத்துவிட்டு இப்போது டவர் கிடைக்கவில்லை போல, கொஞ்ச நேரம் கழித்து ட்ரை பண்ணி பாருங்க என சொல்லிவிட்டு கிளம்பிவிட்டார். நானும் பிறகு நே- கொஞ்ச நேரம் கழித்து நானும் அவருக்கு ரீசார்ஜ் செய்ய அந்த சமயத்தில் ரீசார்ஜும் ஆகிவிட்டது. இந்த தகவலை நான் அவருக்கு சொல்வதற்காக நான் என்னுடைய செல்போனின் நம்பரிலிருந்து அவரை நான் தொடர்பு கொண்டேன். உங்களுக்கு நான் ரீசார்ஜ் செய்துவிட்டேன், உங்களுக்கு மெசேஜ் வந்ததா என கேட்க அவரும் ஆமா, இப்போது தான் எனக்கு மெசேஜ் வந்தது என்று சொன்னார். இதன் மூலமாக என்னுடைய நம்பர் அவருக்கு கிடைத்தது. அதன் பிறகு அவர் அடிக்கடி எனக்கு வாட்ஸ்அப்பில் சில மெசேஜ்களையும் அனுப்பி வைத்தார் அனுப்புவார். நானும் ஆரம்பத்தில் அதனை கண்டுகொள்ளவும் இல்லை. ஆனால் நாட்கள் செல்ல செல்ல அவர் அனுப்பக்கூடிய மெசேஜை பார்த்து அவருடன் பேச வேண்டுமென எனக்கு தோன்றியது. அதன் பிறகு நானும் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அவரிடம் பேசவும் ஆரம்பித்தேன். இந்த பழக்கமே எங்களுக்குள் நெருக்கத்தை ஏற்படுத்தியது. ஆரம்பத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக பேசி வந்த நான் அதன் பிறகு மணிக்கணக்காக அவருடன் பேசவும் ஆரம்பித்தேன். எப்போதும் ஃபோனும் கையுமாகவே இருந்தேன். அவரும் அடிக்கடி எனக்கு ஃபோன் செய்து பேசி பழகியும் வந்தார். ஆரம்பத்திலெல்லாம் நான் என் கணவனுக்கு உதவி செய்வதற்காக அடிக்கடி கடைக்கு சென்று வந்தேன். ஆனால் சுதாகருடன் ஏற்பட்ட பழக்கத்தின் காரணமாக நான் என் கணவனுக்கு உதவி செய்வதையும் குறைத்து கொண்டேன். கடைக்கு போனாலும் கூட என் கணவன் வீட்டுக்கு வந்த பிறகு நான் அவருக்கு துணி தைக்காமல் நான் அந்த நேரத்தில் கூட சுதாகரிடம் அரட்டை அடித்து கொண்டு இருந்தேன். அப்போது என்னடா வர வர என்னுடைய நடவடிக்கையில் நிறைய மாற்றங்களும் என் மாற்றங்களும் தெரிந்தன. என் கணவன் வேலைக்கு சென்ற பிறகு வீட்டில் தனிமையில் இருக்கும் நான் சுதாகரையும் என்னுடைய வீட்டுக்கு அழைத்து அவருடன் உல்லாசமாக இருக்கவும் ஆரம்பித்தேன்.
இப்படியே என்னுடைய வாழ்க்கையும் சென்று கொண்டிருந்தது. என்னுடைய நடவடிக்கை மொத்தமாக மாறியும் இருந்தது. இதனால் என் கணவனுக்கு என் மீது சந்தேகம் வந்தது. என்னாச்சு, முன்பெல்லாம் வந்து தனக்கு துணிகளை எல்லாம் தைத்து கொடுப்பாள், இன்று எனக்கு உடம்பு சரியில்லை, காலெல்லாம் வலிக்கிறது, கையெல்லாம் வலிக்கிறது என ஏதேதோ காரணங்களையும் சொல்கிறார். எப்போதும் ஃபோனும் கையுமாகவே இருக்கிறார் என என் கணவனுக்கு என் மீது சந்தேகமும் ஏற்பட்டது. அதனால் என் கணவன் என்னை ரகசியமாக கண்காணிக்கவும் ஆரம்பித்தார். அவர் ஒரு நாள் வேலைக்கு செல்வதாக கூறிவிட்டு சென்று விட்டார். நானும் எப்படியும் அவர் வீட்டுக்கு திரும்பி வரமாட்டார், நாம தான் அவருக்கு கடைக்கு போய் அவரை மாற்றிவிட வேண்டும் என்று எண்ணி நானும் சுதாகரை வீட்டுக்கு அழைத்து உல்லாசமாக இருந்தேன். அது அப்போது என் கணவன் இதன் மூலமாக என் கணவனுக்கு என்னுடைய தகாத உறவு தெரிந்துவிட்டது. அவர் என்னை கண்டிக்கவும் செய்தார். தகாத உறவை கைவிடும்படியும் கூறினார். ஆனால் என்னால் சுதாகர் இல்லாமல் இருக்க முடியவில்லை. என் கணவன் என்னதான் என்னை கண்டித்தாலும் கூட நான் அதனை பொருட்படுத்தாமல் சுதாகருடன் மீண்டும் தகாத உறவை தொடர்ந்தேன். அதன் பிறகும் அறிந்த என் கணவன் என்னை கண்டித்து அடிக்கவும் செய்தார். அதன் பிறகு என்னுடைய தகாத உறவுக்கு இடையூறாக இருக்கக்கூடிய கணவனை கொலை செய்ய நானும் முடிவு செய்தேன். இது குறித்து என்னுடைய கள்ளக்காதலன் சுதாகரிடமும் கேட்டேன். அவரும் காவல் அவரும் போலீஸாக இருப்பதால் என் கணவனை கொலை செய்ய வேண்டும், ஆனால் நாம் மாட்டிக்கொள்ளக்கூடாது, எப்படி என் கணவனை கொலை செய்யலாம் என அவரிடம் நான் யோசனை கேட்டேன். அப்போதுதான் சுதாகர் சொன்னார், உன் கணவனுக்கு ஏதாவது வியாதி இருக்கிறதா என்றும் கேட்டார். நானும் சொல்வேன், என் கணவனுக்கு ஹை ப்ரெஷர் இருக்கிறது, அவர் அடிக்கடி ப்ரெஷர் மாத்திரை தான் சாப்பிடுவார் எனவும் கூறினேன். அப்போது சுதாகர் சொன்னான், அப்படி என்றால் உன் கணவன் அடிக்கடி சாப்பிடக்கூடிய அந்த ப்ரெஷர் மாத்திரைக்கு பதிலாக வேறு ஒரு சாதாரண மாத்திரையை வைத்துவிடு. உன் கணவன் எப்போதும் நான் ப்ரெஷர் மாத்திரை தான் சாப்பிடுகிறோம் என்று நினைத்து அந்த மாத்திரையை உட்கொள்வார். ஆனால் அவருக்கு ப்ரெஷர் கூடி அதன் மூலமாக அவருக்கு ஏதாவது பாதிப்பு ஏற்பட்டு அவர் இறந்து போகக்கூடும். அதனால் நம் மீது எந்த விதமான சந்தேகமும் வராது எனவும் கூறினார். அதனையும் நானும் அதனை நான் எப்படியாவது செய்துவிட வேண்டும் எண்ணி என் கணவன் சாப்பிடக்கூடிய ப்ரெஷர் மாத்திரைக்கு பதிலாக வேறு சாதாரண மாத்திரைகளையும் மாற்றி வைத்தேன். ஆனால் அப்படி சாப்பிட்டும் கூட என் கணவனுக்கு எதுவுமே ஆகவில்லை. அவர் எப்போதும் போலதான் இருந்தார். இது குறித்து நான் மீண்டும் சுதாகரிடமும் தெரிவித்தேன். இப்படியே என்னுடைய நடவடிக்கை முற்றிலும் மாறியதால் என் கணவனுக்கு என் மீது பலத்த சந்தேகமும் ஏற்பட்டது. ஆனால் அதனால் என் கணவன் எனக்கே தெரியாமல் என்னுடைய செல்போனில் ரெக்கார்ட் செய்யக்கூடிய விஷயத்தை செய்து வை செட்டிங்ஸை மாற்றிவிட்டார். ஆனால் இது எனக்கு தெரியாது. நானும் எப்போதும் என்னுடைய மொபைல் தானே என எண்ணி நான் அடிக்கடி நான் சுதாகரிடம் பேசிக்கொள்வேன். வீட்டுக்கு இரவு வீட்டுக்கு வரும் என் கணவன் நான் தூங்கிய பிறகு அந்த என்னுடைய செல்போனை எடுத்து நான் என்ன பேசியிருக்கிறேன், யாரிடமெல்லாம் பேசியிருக்கிறேன் என்பதையும் அவர் கேட்டுக்கொண்டே வந்திருக்கிறார். இது எனக்கு எதுவுமே தெரியாது. ஒரு நாள் நான் சுதாகரை கொலை செய்ய கூலிப்படையை செட் செய்ய வேண்டும். கூலிப்படையை வைத்து தான் என் கணவனை நான் கொலை செய்ய முடிவும் செய்தேன். இது குறித்து நான் சுதாகரிடமும் தெரிவித்திருந்தேன். அவனும் அன்று அவனுக்கு தெரிந்த நண்பரான ஒருவரை பாண்டியராஜன் என்பவரிடம், பாண்டியராஜன் உள்ளான், அவனிடம் இந்த வேலையை கொடுத்தால் அவன் கச்சிதமாக செய்து விடுவான், ஆனால் அவன் கொஞ்சம் பணம் கேட்கிறான் என்றும் சொன்னான். அதன் பிறகு ஒ- ஒரே நேரத்தில் சுதாகர், நான் மற்றும் பாண்டியராஜன் மூன்று பேருமே கான்ஃபரன்ஸ் காலில் பேசிக்கொண்டோம். அப்போது நான் சுதாகர் அப்போது நான் சுதாகரின் நண்பரான பாண்டியராஜனிடம், எப்படியாவது என் கணவனை நீங்கள் கொலை செய்யுங்கள், வெளியூர் ஆளை வைத்து நீங்கள் கொலை செய்யுங்கள், என்னுடைய பேரோ சுதாகருடைய பேரோ அடிபடக்கூடாது, நாங்கள் போலீசாரிடம் மாட்டிக்கொள்ளக்கூடாது எனவும் நான் கூறினேன். அதற்கு பாண்டியராஜனும் என் கணவனை கொலை செய்ய ஒப்புக்கொண்டார். ஆனால் அவர் என்னிடம் மூன்று லட்ச ரூபாய் பணமும் கேட்டார். எனக்கு சுதாகர் தான் பெரிதாக தெரிந்தார். அந்த பணம் எனக்கு பெரிதாக தெரியவில்லை. அதனால் நானும் சரி மூணு லட்ச ரூபாய் தருகிறேன், என் கணவனை எப்படியாவது கொலை செய்து விடுங்கள், ஆனால் நாங்கள் மாட்டிக்கொள்ளக்கூடாது, வெளியாட்களை வைத்து வெளியூர் ஆட்களை வைத்து இந்த திட்டத்தை நிறைவேற்றுங்கள் என நான் பேசியிருந்தேன். அன்று இரவே வீட்டுக்கு வந்த என் கணவன் நான் தூங்கிய பிறகு என்னுடைய செல்போனை எடுத்து நான் யாரிடமெல்லாம் பேசியிருக்கிறேன், என்ன பேசியிருக்கிறேன் என்பதையும் கேட்டிருக்கிறார். அப்போதுதான் நான் என் கணவனை கொலை செய்ய கூலிப்படையை செட் செய்திருப்பதை கேட்டு அவர் அதிர்ச்சி அடைந்தார். உடனடியாக அந்த செல்போனை எடுத்துக்கொண்டு நேரடியாக காவல் நிலையத்துக்கு சென்று நடந்த சம்பவம் அனைத்தையும் கூறி தற்போது என் மீதும் என்னுடைய காதலனான சுதாகர் மீதும் அவர் காவல் நிலையத்தில் புகாரும் அளித்தார். அந்த நாங்கள் பேசிய அந்த ஆடியோவையும் அவர் ஆதாரமாக போலீசாரிடம் கொடுக்க அதை கேட்ட போலீசாரே அதிர்ச்சி அடைந்து உடனடியாக வழக்கு பதிவும் செய்தனர். அதன் பிறகு கணவனை கொலை செய்ய திட்டமிட்டிருந்த என்னையும் என்னுடைய காதலான சுதாகரையும் அவருடைய நண்பரான பாண்டியராஜனையும் பாண்டியராஜன் செட் செய்து வைத்திருந்த கூலிப்படையை சேர்ந்த ஒருவரும் என மொத்தம் எங்கள் நான்கு பேரையுமே போலீசார் அதிரடியாக கைது செய்தனர். சமீபத்தில் தான் இதுவரை குமுளி போலீஸ் நிலையத்தில் ஏட்டாக பணிபுரிந்த சுதாகரோ தற்போது ராமநாதபுரம் மாவட்டம் பார்த்திபனூரிலிருந்து பணிபுரிந்து வந்தார். இந்த கள்ளக்காதல் விவகாரம் வெளியானதால் அவரும் கைது செய்யப்பட்டார். ஆக மொத்தம் நாங்கள் நான்கு பேருமே தற்போது சிறையில் கம்பி எண்ணி கொண்டு இருக்கிறோம். கணவனை கொலை செய்ய திட்டமிட்ட நான் பேசிய ஆடியோவை ஆதாரமாக வைத்து கணவனை என் மீது புகார் அளித்து என்னை தற்போது ஜெயிலில் தள்ளிவிட்டார். நான் என் கணவனை கொலை செய்ய திட்டமிட்டு தற்போது சிறையில் கம்பி எண்ணிக்கொண்டு இருக்கின்றேன். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னு இருந்துச்சிங்கன்னா மறக்காமல் நினச்சிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.